நீங்க பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு போங்க, ஆனா நீங்க இருக்கிறது அதிமுக கூட்டணியில. அதை மக்கள்கிட்ட தெளிவுபடுத்திக்கலாம். நீங்க போய் பேசுனீங்கன்னா மக்கள் ஒத்துக்குவாங்க. நீங்க பாஜகவோடு இணைவது ஒன்றுதான் உங்களுக்கு இருக்கிற சாய்ஸே. அது சின்ன கிணத்துக்கு பயந்துகிட்டு கடல்ல குதிச்சு சாகுற மாதிரி இது. பல வழிகளில் பிஜேபி விஜயை மிரட்ட ஆரம்பிச்சிருக்கு. சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்காம அழிஞ்சு போன கட்சிகள் தமிழ்நாட்டுல ஏராளம். அந்த வரலாறு நீங்க போய் பாருங்க அப்படின்னு அவருக்கு வழிகாட்டுறாரு. ஒருவேளை திமுக திரும்ப ஜெயிச்சா மிஸ்டர் vijay கடவுளால கூட உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு மிரட்டிட்டார். மத்தியில் மோடியின் நல்லாட்சி, மாநிலத்தில் விஜயின் மக்களாட்சி. வணக்கம் தோழர்களே. சிரஞ்சீவியை வைத்து பவன் கல்யாண் விஜயை மிரட்டி இருக்கிறார். இதான் உங்களுக்கு கடைசி சான்ஸ். இதை நழுவ விட்டீங்கன்னா நீங்க காணாம போயிருவீங்க அப்படின்னு மறைமுகமா மிரட்டல் விட்டுருக்காரு. இதே போல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, திமுக மீண்டும் ஜெயிச்சா உங்களை கடவுளால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு மிரட்டலை விட்டுருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஆளுக்காளு விஜய மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் சிபிஐக்கு போன பிறகு பாஜகவினுடைய கைகூலிகள் அடியாட்கள் எல்லாம் விஜயை மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த அரசியலை தான் நம்ம எச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். பல பவன் கல்யாண் பல முறை பேசியிருக்காரு விஜயோட, பல முறை பேசிட்டார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரும்பவும் பேசியிருக்கிறார். பேசினதுல பல மிரட்டல் சம்பவங்களை நடத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, சிரஞ்சீவி மாதிரி வீணா போகாதீங்க அப்படின்னு இருக்காரு. சிரஞ்சீவி ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாருங்க ஆந்திரால. கட்சி ஆரம்பிக்க ஆரம்பிக்கிற அப்பவே பல லட்சம் பேர் திரள்றாங்க. பதினஞ்சு இருபது லட்சம் பேருக்கு மேல திரண்டு பெரிய அல்லோகலப்படுது ஆந்திராவே. அப்படி பிரம்மாண்டமா பிரஜாராஜ்யம் என்கிற ஒரு கட்சியை உருவாக்கி பிரம்மாண்டமா நிக்கிறார். தனித்து போட்டியிடுகிறார். தனித்து போட்டியிட்டு தோத்து போய் கடைசியில கட்சியை கொண்டு போய் காங்கிரஸோட டைப் பண்ணிட்டு முடிச்சிடறாரு அரசியல். அந்த கட்சியில பிரஜாராஜ்யம் கட்சியில தான் இளைஞரணியா தலைவராக சேர்ந்தவர் தான் இந்த பவன் கல்யாண். கடைசியில காங்கிரஸ்ல சேர்த்த பிறகு அரசியலை விட்டு வெளியே போய் முழுக்க சினிமா நடிகரா இருக்காரு பவன் கல்யாண். ரெண்டாயிரத்தி பதினாலுல பவன் கல்யாண் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். அந்த கட்சி தான் ஜனசேனா கட்சி. இந்த ஜனசேனா கட்சி முதல்ல தனித்து ரெண்டு தொகுதிகளை போட்டிட்டு ரெண்டுலயும் ஃபெயிலியர். அதுக்கப்புறம் அவர் என்ன முடிவெடுக்கிறாரு, இந்த ஆந்திராவை பத்தாண்டுகளாக ஆளக்கூடிய ஜெகன்மோகனை ஜெயிக்கணும்னா கூட்டணி வச்சுதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாஜக தெலுங்கு தேசம் இருக்கக்கூடிய கூட்டணியில தன்னை அணைச்சுக்கு இணைச்சுக்கிறார். கடைசியில அங்க போய் நின்னு இருபத்தி ஓரு தொகுதியில சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு. இருபத்தி ஒண்ணுலயும் ஜெயிக்கிறாரு, துணை முதலமைச்சர் ஆகுறாரு. இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா, சிரஞ்சீவி அன்னைக்கு தவறா முடிவெடுத்தாரு, அவரை தவறா கைட் பண்ணாங்க, கூட்டணி வைக்க விடாம அவரை தனிச்சு நிக்க வச்சாங்க, அதனால சிரஞ்சீவி தேர்தலில் வெற்றி அடைய முடியாம போயிருச்சு. அப்படி வெற்றி அடைய முடியாம போனதுனாலதான் ஒரு கட்டத்துல கட்சியை நடத்த முடியாம காங்கிரஸோட இணைக்க வேண்டிய சூழலுக்கு சிரஞ்சீவி தள்ளப்பட்டார். அப்ப நீங்க அந்த தப்பான முடிவு எடுக்காதீங்க, தனித்து போட்டின்னு நீங்க முடிவெடுக்காதீங்க, பாஜக அதிமுக கூட்டணியில சேருங்க. நீங்க பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு போங்க, ஆனா நீங்க இருக்கிறது அதிமுக கூட்டணியில. அத மக்கள்கிட்ட தெளிவுபடுத்திக்கலாம். நீங்க போய் பேசுனீங்கன்னா மக்கள் ஒத்துக்குவாங்க. நீங்க துணை முதலமைச்சர் ஆயிட்டு துணை முதலமைச்சரா உங்களுடைய சர்வீஸ நீங்க நடத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்து வருகிற காலகட்டங்களை தனித்து நிக்கிற அளவுக்கு செல்வாக்கை வளர்த்துக் கொள்ளலாம், அரசியலா நீங்க எமர்ஜ் ஆகி மேல வரலாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ போட்டிருக்கிறார். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க தனிச்சு நின்னீங்கன்னா சிரஞ்சீவி மாதிரி அரசியலா அட்ரஸ் இல்லாம போவீங்க, பாஜக கூட்டணியில சேருங்க. அதுதான் அவர் கொடுத்தது. இது உங்களுக்கு கடைசி சான்ஸ், இதுதான் உங்களுக்கு இருக்கிற கடைசி சான்ஸ். இனி நீங்க இதை மறுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல திமுக மீண்டும் ஜெயிச்சிரும். அப்புறம் திமுக ஜெயிச்சுச்சுன்னா உங்களால தமிழ்நாட்டுல அரசியலே பண்ண முடியாது, பாத்திருந்துக்கங்க அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம் இதுக்குள்ள இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வேற சாய்ஸே இல்லைங்க. நீங்க பாஜகவோடு இணைவது ஒன்றுதான் உங்களுக்கு இருக்கிற சாய்ஸே. நீங்க பாஜக கூட்டணியில சேர்ந்துதான் ஆகணும், வேற வழியே உங்களுக்கு இல்ல. அதனால உங்களுக்கு கடைசி சான்ஸா பாஜக கூட சேர்ந்துக்குங்க, அப்புறம் மெதுவா மெதுவா மெது மெதுவா உங்க கட்சியை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுங்க அப்படின்னு மிரட்டல் விட்டுருக்க. இதைத்தானங்க நம்ம சொன்னோம். நீங்க சிபிஐக்கு போகும்போதே நம்ம அதைத்தானே சொன்னோம், பாஜக இதை பயன்படுத்திக்கும். அது சின்ன கிணத்துக்கு பயந்துகிட்டு கடல்ல குதிச்சு சாகுற மாதிரி இது. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன அரசியலுக்கு பயந்துகிட்டு இங்க இருந்து ஓடி போய் பெரிய கடலுக்குள்ள இறங்குற முயற்சியில இருக்கீங்க. இது ரொம்ப ஆபத்தான முயற்சி அப்படின்னு நம்ம எச்சரிச்சோம். ஆனா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை vijay. இப்ப என்ன ஆகி போச்சு, பல வழிகளில் பிஜேபி விஜயை மிரட்ட ஆரம்பித்திருக்கிறது. பல அட்வைஸ்களின் மூலமாக விஜயை நெருக்கடிக்கு உள்ளாக்குது. ஒரு முடிவு எடுக்கும்படியாக விஜயை பாஜக என்ன நினைக்குதோ அதை முடிவாக vijay மேல திணிக்குது. இது எவ்வளவு மோசமான அரசியல் பாருங்க. இதுக்கு தான் நம்ம தலையிலே அடிச்சுக்கிட்டோம். கவனமா முடிவெடுங்க மிஸ்டர் vijay. தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க என்ன பண்ணாலும் தமிழ் மக்கள் உங்களை காப்பாத்துவாங்க. இங்க இருக்கிற கட்சிகளுக்கு அவ்வளவு வன்மம் எல்லாம் தெரியாது பாஜக காரங்க மாதிரி. என்னமோ எனக்கு தெரிஞ்சு அதிமுக எடப்பாடி மாதிரி ஒரு துரோகம் பண்ண ஒருத்தர் நான் பார்த்தது இல்லை. மற்றபடி தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியல் கட்சிகள் குறைந்தபட்ச சமூக நீதி பார்வையோடு இயங்குகிற கட்சிகள். அதனால அவ்வளவு சீக்கிரமாலாம் இது பண்ணாதுங்க. ஆனா நீங்க போய் யாருக்கிட்ட முதல வாயில போய் சிக்கிருக்கீங்க, பாஜக கிட்ட போய் சிக்கிருக்கீங்க. அதனாலதான் பவன் கல்யாண் என்கிற பச்சோந்தி உங்களை வந்து மிரட்டிட்டு போயிருக்கிறார். சரி, இங்கதான் அப்படி மிரட்டுறாருன்னா அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நீங்க vijay தெளிவா முடிவெடுத்துக்கங்க. நீங்க நினைக்கிற மாதிரி திமுக சாதாரண அமைப்பு இல்ல, சாதாரண கட்சி கிடையாது. பலமான கட்சி திமுக, அசுர பலமான கட்சி, மிருக பலமான கட்சி, ராட்சச பலம் கொண்ட கட்சி. இத்தனைக்கும் திமுகவுல போட்டு சொல்றாரு. அப்ப தெரியுது திமுக கூட்டணி எவ்வளவு வலுவா இருக்குன்றது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, இன்றைக்கு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு நல்லாவே தெரியுது. திமுக பலமான கட்சி, அசுர பலம் கொண்ட கட்சி, ராட்சச பலம் கொண்ட கட்சி. அதனால நீங்க என்ன பண்றீங்க, தெளிவா முடிவெடுக்கலன்னா தவெகவை விஜய கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. எனக்கு புரியல, எதுக்கு காப்பாத்தணும்? நீங்க தான் நேர்மையானவங்களாச்சே, நீங்க தான் உண்மையானவங்களாச்சே, நீங்கள் தான் மக்களுக்கானவங்களாச்சே, உங்களை என்ன பண்ண முடியும்? நீங்க நேர்மையானவங்களா இருந்தா சட்டமோ மத்தவோ யாருமே எதுவும் பண்ண முடியாது. அப்ப உங்களை அடிமடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லையே. ஆனா நீங்க கனத்தோட இருக்கிறனாலதானே இவ்வளவு பயப்பட வேண்டியிருக்கு. இவரை உதயகுமார் சொல்றாரு, நீங்க சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்கலன்னா உங்க கட்சியே காணாம போகும். இது ஒரு வகையான மிரட்டல் தான். திமுக உங்களை அழிச்சிரும், திமுக உங்களை காலி பண்ணிரும், நீங்க சரியான முடிவெடுக்கலைன்னா நீங்க காலி ஆயிருவீங்க. இதெல்லாம் மிரட்டல் தான். சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்காம அழிஞ்சு போன கட்சிகள் தமிழ்நாட்டுல ஏராளம். அந்த வரலாறு நீங்க போய் பாருங்க அப்படின்னு அவருக்கு வழிகாட்டுறாரு. தமிழ்நாட்டுல சரியான நேரத்துல சரியான முடிவெடுக்காம சரியான நேரத்துல தவறா முடிவெடுத்து காணாம போன கட்சிகள் அதிகம், நீங்க அதையும் போய் படிங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நீங்க சரியான நேரத்துல இப்ப சரியான முடிவெடுக்கணும். இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன முடிவெடுக்கணும்? திமுகவை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தணும். அதுதான் நம்மளுடைய முடிவு. அப்ப திமுகவை ஏன் ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தணும்? அப்பதான் பாஜக ஈஸியா உள்ள வருவான். என்னங்க நீங்க திரும்ப திரும்ப பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னே சொல்லி சும்மா மிரட்டாதீங்க அப்படின்னு பலரும் நினைச்சிட்டு இருக்கீங்க. மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இன்னைக்கும் பேரிடருக்கு நிவாரணம் கொடுக்கல. இன்னைக்கும் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் காசு கொடுக்கல. இப்ப நம்ம தமிழ்நாட்டை பார்த்தாலே எங்களுக்கு கடுப்பாயி காண்டாயிட்டு இருக்கோம். இதெல்லாம் மீறி தான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கூகுள் நிறுவனத்தை கொண்டு போய் ஆந்திராவில வைக்க தெரியுது மோடியால. உங்களுக்கு புரியுதுங்களா? நமக்கு வருகிற தொழில் நிறுவனங்களை தட்டி விட்டு ஆந்திராக்கு அனுப்புறது, குஜராத்துக்கு அனுப்புறது, உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்புறது, இந்த வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் நமக்கு நிதி கொடுக்கறது இல்ல, இன்னொரு பக்கம் நம்ம கல்வி நிதி கொடுக்கல, வளர்ச்சி நிதி கொடுக்கல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிதி கொடுக்கல, மருத்துவத்துக்கு ஒப்புதல் கொடுக்கல. ஆறு மருத்துவக் கல்லூரி கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஒப்புதல் கொடுக்க மாட்டான். அப்ப எல்லா பக்கத்திலும் பாஜக நெருக்கடி கொடுக்கறான்ல, அதை நம்ம பேசித்தானே ஆகணும். ஆனா இந்த கும்பல் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா பூச்சாண்டி காட்டாதீங்க அப்படின்றாங்க. இதுக்கு பின்னாடி ஆர் பி உதயகுமார் அவர்களுடைய இந்த மிரட்டலுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? திமுகவை காலி பண்ணிடுவோம், திமுகவை தூக்கி வீட்டுக்கு அனுப்பிடுவோம், what next? நாங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்துருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அப்படியே சாஷ்டாங்கமா பாஜக காலில் சரணாகதி அடைஞ்சிருவோம். அதானே அதுக்கு அடுத்து இருக்கிற உண்மை.
அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, விஜய பார்த்து நீங்க சரியான முடிவெடுங்க, இப்ப நாமெல்லாம் சேர்ந்து திமுகவை அழித்தொழிக்கணும், ஆட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னா நாமெல்லாம் உறுதியா ஒற்றுமையா நின்னாதான் அது முடியும். எனவே vijay அவர்கள் தெளிவான முடிவை நல்லா யோசிச்சு ஆழமா யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை திமுக திரும்ப ஜெயிச்சா மிஸ்டர் vijay கடவுளால கூட உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு மிரட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் மதுரையை சேர்ந்த tamilaga vetri கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒரு செய்தித்தாளை போல போஸ்ட் ஒட்டி அதுலயும் அரைவே காட்டுதனத்தை காமிச்சிருக்கிறாங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, என்ன தெரியுமா அதுல பிரச்சனை? இவங்க என்ன ஒட்டியிருக்காங்க தெரியுமா? மத்தியில் மோடியின் நல்லாட்சி, மாநிலத்தில் விஜயின் மக்களாட்சி. இதை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தினத்தந்தி பத்திரிகை இப்படி ஒரு செய்தி போட்டது போல ஒரு செய்தித்தாளை அடிச்சு ஒட்டி இருக்கிறானுங்க மதுரை வீதியில. அதுதான் இந்த இந்த காடு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, மத்தியில் மோடியின் நல்லாட்சி, இப்ப உங்க கொள்கை எதிரி யாரு? பாஜகன்றீங்க. ஆனா மத்தியில் மோடியின் நல்லாட்சின்னு சர்டிபிகேட் கொடுக்குறீங்க. மாநிலத்தில் விஜயினுடைய மக்களாட்சியாம். நாற்பத்தி ஓரு பேர் செத்த போது ஓடி ஒளிஞ்ச நீங்க, அந்த குற்றத்தை ஒப்புக்கிட்டு சரி செய்ய பயப்படுற நீங்க, ஐநூறு கோடிக்கு மேல பணத்தை இறக்கி இறைச்சு ஒரு கட்டமைப்பான ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற நீங்கள், இங்க இருக்கிற சமூக வலைத்தளங்களை இயங்கக்கூடிய குட்டி குட்டி இன்ஃபுளுயன்சர்ஸ் எல்லாம் ஒருங்கு ஒருங்கு சேர்த்து காசை அடிச்சு விட்டு அண்ணன் vijay மாதிரி உண்டா அப்படின்னு சொல்ல வைக்கிற நீங்கள், பாதிக்கப்பட்டவர்களையே அண்ணனை மாதிரி உண்டா அப்படின்னு எல்லா விதமான அயோக்கியத்தனத்தையும் செய்யற நீங்கள் என்ன சொல்றீங்க? மாநிலத்தில் விஜயின் மக்களாட்சியம். மக்களாட்சின்றதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? மக்களுக்கு ஒண்ணுன்னா களத்துல நிக்கணும், மக்களுக்கான செயல் திட்டங்களை வகுக்கணும், எதிர்காலத்துல தமிழ்நாட்டை இன்னும் ஒருபடி உசுத்துறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கலாம் அதை திட்டமிடணும். இப்படி எந்த திட்டமும் இல்லாம நான் வந்தா பறக்க விட்டுருவேன், நான் வந்தா கிளப்பி விட்டுருவேன், நான் இதெல்லாம் அரசியலே கிடையாது மிஸ்டர் vijay. அதைத்தான் உங்க தம்பிங்க பண்ணிட்டு இருக்காருங்க. பேசிக் அரசியலே தெரியல. உங்க கொள்கை எதிரின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க பாஜகவை. ஆனா அவன் என்ன போஸ்ட் விட்டுறான், சென்ட்ரல்ல நல்லாட்சி நடக்குதான், மோடியின் நல்லாட்சியா மத்தியில. இந்த கூமுட்டத்தனமான அரசியலை கைவிடுங்க, அரசியலை கத்துக்கங்க. vijay முதல்ல அரசியலை கத்துக்கிட்டோம், அப்பதான் உங்க தம்பிகளுக்கு கொஞ்சமாவது மூளை வேலை செய்யும், அப்பதான் கொஞ்சமாவது அரசியலா மாறுவாங்க. ஆக நமக்கு தெரிஞ்சு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் பவன் கல்யாண் மூலமாகவும் இன்னொரு பக்கம் அதிமுகவின் மூலமாகவும் ஒரு நெருக்கடியை விஜய்க்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். விஜய பணிய வைக்கிறதுக்கான பல வழிகள்ல இதையும் ஒரு வழியாக ஆயுதமாக எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்கு பாஜக. இதுக்குத்தான் சொன்னோம், சொல் புத்தி வேண்டும் அல்லது சுய புத்தி வேணும். ரெண்டு இல்லாட்டினா அரசியல சிக்கலாயிரும் மிஸ்டர் vijay.